ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம். வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா 19. சேவித்தும் சென்று இரந்தும் தெண்ணீர் கடல் கடந்தும் பாவித்தும் பாராண்டும் பாட்டிசைத்தும் போவிப்பம் பாழின் உடம்பை வயிற்றின் கொடுமையால் நாழி அரிசிக்கே நாம். உலகத்தில் உள்ளவர்களெல்லாம் கஷ்டப்படுவது என்பது வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும் வாழும் மனிதருக்கெல்லாம் என்பது போல அந்த பசியினால் தான் நாம் கஷ்டப்படுகிறோம். பணம் சேகரிப்பதற்காக பல வேலைகளை நாம் தேடி அலைகிறோம். அதனால் கடல் கடந்து கூட சென்று வேலையை நாம் தேடிக்கொண்டு இருக்கிறோம். அவ்வாறு செல்ல இயலாதவர்கள் மற்றவர்களை நாடி அவர்கள் தருகின்ற அந்த பணத்தை வைத்து அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டுவார்கள். இதெல்லாம் செய்வது அவருடைய வயிறை நிரப்புவதற்காக மட்டுமே. நம்முடைய வயிறை நிரப்புவதற்காக நாம் பல இடங்களிலே சென்று பணிகளை செய்து அதன் கிடைக்கிறத வைத்து நம்மை வயிற்று நிரப்புகின்றோம். அவ்வாறு நாம் தேடுகின்ற அந்த பணியால் மற்றவர்களுக்கு துன்பம் வராமல் நேர்வழியாகவே அது இருக்க வேண்டும்.